ஸ்கூல் லீவுன்னு சொல்லிட்டு குட்டீஸ் கூட அப்படியே வயல் பக்கம் அப்படியே ரவுண்ட் அடிக்கிறப்ப சடனாக குட்டீஸுங்களுக்கு பசிக்குது. நானுங்க பார்த்த ஒரு தள்ளுவண்டி கடை இருந்தது. அங்கே நல்லா சூடாக வந்து இட்லி ஊற்றிட்டு இருந்தாங்க. சரி, அந்த கடையில் வந்து அந்த குட்டீஸுகளுக்கெல்லாம் கொஞ்சம் இட்லியெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு, சரி நான் சாப்பிட்றதுக்கு அந்த கடையில் ஏதாவது ஒரு வித்தியாசமாக ஏதாவது ஒரு தோசை ஊற்றி கொடுங்க அப்படின்னேன். சரி, தள்ளுவண்டி கடையில் வந்து முட்டை தோசை ஊற்றி தரேன் அப்படின்னா, இட்லி சூடாக வெந்ததுக்கப்புறம் வெந்துருச்சான்னு பார்க்குறதுக்கு அந்த ஒரு சீமார் குச்சி மாதிரி இருக்கும், அதில் குத்தி பார்க்குறாங்க. அந்த இட்லி எடுக்கிற ஸ்டைல் பார்க்குறதுக்கு வித்தியாசமாக இருந்தது. பெரிய அகலமான தட்டில் அப்படியே கமுத்தி துணி அழுங்காமல் எடுக்கிறது. இட்லி நல்லா வெந்ததுக்கப்புறம் சூடாக ஒரு நாலு இட்லி, முட்டை தோசை நல்லா பெரிய வெங்காயம்லாம் தோசைக்கல்லில் தேய்ச்சிட்டு தண்ணியெலாம் தெளித்து மாவு ஊற்றி அதில் ஒரு முட்டையை உடச்சி ஊற்றி வெங்காயம், பெப்பர் தூள், உப்பு இதெல்லாம் போட்டு நல்லா பரப்பி நல்லா வெந்து நல்லா மொறு மொறுன்ட்டு ஒரு முட்டை தோசை அப்படியே அந்த தள்ளுவண்டி கடையில் அப்படியே செஞ்சு எனக்கு கொடுத்தாங்க. உண்மையாலுமேங்க இந்த தள்ளுவண்டி முட்டை தோசை செமையாக இருந்தது.